ஒரு கணம் உனது திருவடி அமர்ந்து இருவிழி மூடினேன் இறைவா. ஒரு முறை உனது திருமுக தரிசனம் உள்மனம் தேடினேன் இறைவா. நிலவினை எடுத்து என் மனவானின் இருளினை துடைத்திடு இறைவா. அருள்மழை பொழிந்து அகமன அழுக்கை கழுவிட அமைதியே இறைவா. இறைவா, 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 இறைவா.
நிறைவுள்ளவராக விரும்பினால் நீர் போயும் உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடும், அப்பொழுது விண்ணகத்தில் நீர் செல்வராயிருப்பீர், பின்பு வந்து என்னை பின்பற்றும் என்றார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியானது ஒரு மனிதனுடைய மகிழ்ச்சியை, மனநிறைவை, நிம்மதியை தேடும் உளப்போராட்டத்தை வெளிப்படுத்துகிறது. ஒரு மனிதன் நிறைவான வாழ்வு வாழ இவ்வுலகில் அன்றாட அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்குரிய அருளும் பொருளும் தேவை. அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு என்ற வள்ளுவனின் வாக்கிற்கேற்ப மனித வாழ்விற்கு அருளும் பொருளும் அடிப்படை தேவைகளாக அமைகின்றன. அருள் என்பது நமது அகவாழ்வோடு தொடர்புடையது, பொருள் புறவாழ்வோடு தொடர்புடையது. இரண்டும் சரியான விதத்திலே பூர்த்தி செய்யப்படும் போதுதான் வாழ்வு நிறைவடைகிறது. ஆனால் இன்று பொருளை மையப்படுத்துகின்ற தன்மையானது வேகமாக வளர்ந்து வருகிறது. இதனுடைய வெளிப்பாடுதான் இன்றைய நுகர்வு வரி கலாசாரம். புற தேவைகளை பூர்த்தி செய்துவிட்டால் நாம் வாழ்வின் பேரின்பத்தை அடைந்துவிட முடியும் என்ற சிந்தனையானது மக்கள் மனங்களில் இன்று வலிந்து திணிக்கப்படுகிறது. இதனால் தான் இன்று அருள் வாழ்வு மறக்கப்பட்டு உறவு சிக்கல்களில் நம்மில் பலர் சிக்கி தவிக்கிறோம். பொருள் மீது கொண்ட மோகம் இன்றைய பொருளாதார ஏற்றத்தாழ்விற்கு வழிவகுத்துள்ளது. தவறான வழியிலே சரியான இலக்கை அடைந்து விடலாம் என்று நினைப்பது சரியானது அல்ல. நற்செய்தியிலே வரும் நபரும் சட்டங்களையும் கட்டளைகளையும் கடைபிடித்தால் வாழ்வின் நிறைவை அடைந்து விடலாம் என்று நினைக்கிறார். ஆனால் அவரது எதிர்பார்ப்பு பொய்த்து போனது. இயேசு அவரது வழியிலே சென்று அவரது நிலையை உணர வைத்து நிறைவாழ்வுக்கான வழியை வெளிப்படுத்துகிறார். மேலும் நிலைவாழ்வு என்பது நீடித்த வாழ்வு என்பதல்ல, மாறாக சமத்துவமான உறவு வாழ்வை மையப்படுத்துவதாகும். அப்போதுதான் நாம் தேடும் வாழ்வின் உண்மையான மகிழ்ச்சி, மனநிறைவு, அமைதி, மன நிம்மதி ஆகிய நிலை வாழ்வின் உட்கூறுகளை புரிந்து கொள்ள முடியும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
புதையும் விதையே பூவாகும், அன்பில் சிதையும் மனிதமே உயிர்ப்பாகும். தோழமை என்பது கிழக்காகும், அதில் தொழுகைகள் ஒளியதன் தொகுப்பாகும். வாழ்வே எனக்கொரு தவமாகும், தினம் வீழ்வதும் எழுவதும் இயல்பாகும். நன்மைகள் செய்வதில் நதியாக, நான் அன்புக்காய் எரிவதில் திரியாக. திருவே இது என் ஜெபமாகும், உன் திருவுளம் கனிந்தால் சுகமாகும், திருவுளம் கனிந்தால் சுகமாகும். ஒரு கணம் உனது திருவடி அமர்ந்து இருவிழி மூடினேன் இறைவா, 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 இறைவா.